நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்தியா மியான்மர் எல்லையில் எல்லாரும் ஆச்சரியப்படும் விதத்தில் இந்திய அரசாங்கம் ஒரு மாபெரும் நடவடிக்கையை எடுத்து வந்துட்டு இருக்காங்க. நண்பர்களே, என்ன செஞ்சிட்டு இருக்காங்க அப்படின்றத பற்றி டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம். இப்போ ரீசெண்டாக நம்மளுடைய கேபினட் கமிட்டி ஃபார் செக்யூரிட்டி ஒரு முக்கியமான முடிவு எடுத்திருக்கிறாங்க. ஸோ முழு வீடியோவையும் பாருங்கள் நண்பர்களே. நம்ம வந்து மியான்மரோட கிட்டத்தட்ட ஆயிரத்தி அறநூற்றி நாற்பத்தி மூணு கிலோமீட்டர் பார்டரை வந்து ஷேர் பண்ணுறோம். இது முழுக்க வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் ஃபென்ஸ்டு கிடையாது. அதாவது கம்பிகள் போட்டு இந்த முள்வேலி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கல்ல, ஸோ அந்த ஃபென்சிங் பண்ணாத பார்டர் தான் இந்தியா மியான்மர் பார்டரு. பெரிய அளவுக்கு இந்த பக்கம் இருந்து அந்த பக்கம் போகிறது, இந்தியாவிலேருந்து மியான்மர் போகிறது, மியான்மர்லேருந்து இந்தியா வர்றது, இதெல்லாம் ரொம்ப யூஸ்வலாக வந்துட்டு நடக்கும். ஒரு அன்ரெகுலேட்டட் மூவ்மெண்ட் அப்படின்றது இத்தனை ஆண்டு காலமாக இருந்து வந்துட்டு இருந்தது. ஆனால் இப்போ நம்மளுடைய அரசாங்கம் என்ன முடிவு எடுத்திருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிகப்பெரிய லெவலில் இந்தியா மியான்மர் பார்டரை கம்ப்ளீட்டாக ஃபென்சிங் பண்ணிடணும், ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஃபென்சிங் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லி ஒரு மாபெரும் முடிவு எடுத்திருக்கிறாங்க. இப்போ இந்த மார்ச் மாதம் நம்மளுடைய கேபினட் கமிட்டி ஃபார் செக்யூரிட்டி வந்து பார்த்தீங்கன்னா இதற்காக கிட்டத்தட்ட முப்பத்தி ஓராயிரம் கோடி ரூபாய், எவ்வளோ முப்பத்தி ஓராயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கி இருக்கிறாங்க. அதை ஃபென்ஸ் பண்ணுவதற்கு வந்துட்டு இவ்வளோ ஃபண்ட் சாங்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. போன வருஷம் பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபென்சிங் ஒர்க்கை சின்ன லெவலில் நம்மளுடைய அசாம் ரைஃபிள்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அவங்க தான் இந்தியா மியான்மர் பார்டரை வந்து கார்ட் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. போன வருஷம் பிப்ரவரி மாதம் இதை சொன்னப்பவே அங்கே இருக்கக்கூடிய அந்த கூக்கி மிலிட்டன்ஸ் இந்த மாதிரி ஒரு சில பிரிவினைவாத அமைப்புகள் எல்லாம் இதற்கு பயங்கரமான கண்டனங்களை தெரிவித்தாங்க. இப்போ கடைசி நாலு மாதம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபென்சிங் ரொம்ப தீவிரமாக வந்துட்டு போய்கிட்டு இருக்காமா. கிட்டத்தட்ட நூற்றி பதினாலு கோடி போன வருஷம் ஏப்ரல் மாதத்துலேருந்து இந்த கடைசியாக முடிஞ்ச அந்த டிசம்பர் மாதம் வரைக்கும் வந்து செலவிடப்பட்டிருக்கு நண்பர்களே. வரப்போகிற நாட்களில் இந்த ஃபென்சிங் இன்னும் ரொம்ப தீவிரமாக வந்து பண்ண ஆரம்பிப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அதுவும் இந்த ஃபென்சிங் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்டிகட் ஆன்டி கிளைம்ப் டெக்னாலஜியோட இருக்கக்கூடிய ஃபென்ஸ் இது. அதாவது யார் இதை வந்து அந்த கட்டிங் பிளேயர் இந்த மாதிரி கருவிகளால் கட் பண்ணிட்டு உள்ளே நுழைஞ்சிட முடியாது, அந்த ஃபென்ஸை யாராலையும் கிளைம் பண்ணிட முடியாது. ஸோ அப்படிப்பட்ட நவீனமான ஒரு ஃபென்சிங் டெக்னாலஜியோடு இதை வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறாங்க. அசாம் ரைஃபிள்ஸினுடைய ஒரு முக்கியமான அஃபீஷியல் ஒருத்தர் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, இதனால் இன்ஃபில்ட்ரேஷன் அட்டம்ப்ட் வந்து பெரிய அளவுக்கு குறையும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. வடகிழக்கு மாநிலங்களில் அருணாச்சல் பிரதேஷ் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐநூற்றி இருபது கிலோமீட்டர் மியான்மரோட பார்டர் ஷேர் பண்ணுறாங்க. நாகாலாந்து வந்து இரநூத்தி பதினஞ்சு கிலோமீட்டர், மணிப்பூர் வந்து முந்நூற்றி தொண்ணூத்தெட்டு கிலோமீட்டர், மிசோரம் வந்து ஐநூற்றி பத்து கிலோமீட்டர். இதில் மணிப்பூரில் முந்நூற்றி தொண்ணூத்தெட்டு கிலோமீட்டர் பார்டர் ஷேர் பண்ணுறாங்கல்ல, அதில் வெறும் பத்து கிலோமீட்டர் தான் கண்டினியூஸ் ஃபென்சிங் அப்படின்றது இருக்குது. இவ்வளோ கம்மியாக இருக்குது பாருங்கள். இதற்கு முன்னாடி இருந்த மணிப்பூரினுடைய சீஃப் மினிஸ்டர் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, மியான்மர் சைட்லேருந்து வரக்கூடிய அந்த அன்ரெகுலேட்டட் மூவ்மெண்ட்னால தான் மணிப்பூரில் நிறையா வைலன்ஸ் நடக்குது, எத்னிக் கிளாஸஸ் இன மோதல் நடக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். சரி, ஃபென்சிங் பண்ணுறது ஒரு விஷயம், அது ஒரு பார்ட்டு. அடுத்து நம்மளுடைய அரசாங்கம் இன்னொரு ஒரு பெரிய அதிரடி நடவடிக்கை ஒன்றையும் வந்து எடுத்திருக்கிறாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மியான்மரோட இந்தியா வந்து ஃப்ரீ மூவ்மெண்ட் ரெஜிம் அப்படின்ற ஒரு பாலிசியை வந்துட்டு வச்சிருக்கிறாங்க. அதாவது நம்ம சைடு மக்கள் இருப்பாங்க, எல்லையோர மக்கள் இருப்பாங்க, மியான்மர் சைடு இருக்கவங்களும் வந்து இருப்பாங்க, இவங்கெல்லாம் சொந்தக்காரங்களாக வந்து இருப்பாங்க. எல்லாம் இந்த சீன இனத்தவர்கள், அப்புறம் கூக்கி இனத்தவர்கள், ஸோ இந்த மாதிரி ஒரு எத்னிக் குரூப்ஸ் அவங்க தான் பார்டர் ஏரியாவில் இந்த சைடும் இருக்காங்க, அந்த சைடும் இருக்காங்க. ஸோ அவங்கெல்லாம் அவங்களுடைய சொந்தக்காரங்களை பார்ப்பதற்காக வந்து போவதற்காக மியான்மர் பார்டர்லேருந்து வர்றாங்க அப்படின்னா ஒரு பத்து கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் அவங்க உள்ள எந்த ஏரியாவுக்கு வேணாலும் போகலாம். பாஸ்போர்ட் தேவையில்லை, விசா தேவையில்லை, சரிங்களா? அதேமாதிரி நம்ம சைடில் இருக்கக்கூடிய மக்களும் அந்த சைடு போகலாம், ஒரு பத்து கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் வந்துட்டு போகலாம். பார்டர்லேருந்து பத்து கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் போகலாம், அதுக்கு மேலே போகக்கூடாது. ஸோ இந்த ஃப்ரீ மூவ்மெண்ட் ரெஜிம் அப்படின்றது இவ்வளவு நாளாக இருந்து வந்துட்டு இருந்தது. அதை வந்து நம்மளுடைய ஹோம் மினிஸ்டர் அமித்ஷா அவர்கள் போன பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ரிவோக் பண்ணார். அந்த ஃப்ரீ மூவ்மெண்ட் ரெஜிமை நாங்கள் ஃபுல்லாக சஸ்பெண்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி சொன்னார். அதுக்கு பதிலாக ஒரு புது பாலிசியை கவர்மெண்ட் கொண்டு வந்தாங்க. அது என்ன அப்படின்னா, பார்டர் கிராசிங் கேட்ஸ் இருக்குல்ல, அவங்க எந்த வழியாக நம்மளோட சைடுக்குள்ளே வந்து வர்றாங்க அந்த பகுதியில் அவங்க ஒரு பாஸ் வாங்கிட்டு வரணும். அந்த பாஸை வாங்கிட்டு அவங்க உள்ளே வர்றாங்க அப்படின்னா ஏழு நாட்கள் இங்கே இருக்கலாம், நம்மளுடைய இந்திய பகுதியில் இருக்கலாம். ஏழு நாளுக்கு அப்புறம் திருப்பியும் வந்துட்டு அவங்க போயிடணும். போகிறப்ப அந்த பாஸை வந்து பார்டர் பேட்ரோல் இருக்காங்கல்ல, அசாம் ரைஃபிள்ஸ், அவங்கக்கிட்ட டெபாசிட் பண்ணிட்டு போயிடணும். ஸோ யார் உள்ளே வர்றா யார் போகிறா அப்படின்றதுக்கான ஃபுல் டீட்டெயில்ஸும் நம்மளுடைய செக்யூரிட்டி ஃபோர்ஸஸ் கிட்டே வந்துருக்கும். அது எல்லாத்தையுமே ஆன்லைன்லேயும் அப்லோட் பண்ணிடுவாங்க, அந்த டேட்டாஸ் எல்லாமே இருக்கும். இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாஸ் மூமெண்ட் ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம், இந்த பாஸ் மூலமாக வந்து போகிறாங்களா, அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒம்பதாயிரம் பேர் வந்து உள்ளே நுழைஞ்சிருக்கிறாங்க, வந்து போயிருக்கிறாங்க அப்படின்றது தெரிய வந்திருக்கு. ஸோ இதுவும் ஒரு சிறப்பான ஒரு பிளான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இப்போது பார்டர் கேட் சொல்லி அவங்க உள்ளே வர்றாங்கல்ல, அந்த பார்டர் கேட்ஸில், அதாவது கிராசிங் பாயிண்ட் எந்த வழியாக உள்ளே வர்றாங்களோ அந்த பகுதியில் சர்வேலன்ஸ் கேமராவை ரொம்ப அதிகப்படுத்தி இருக்கிறாங்க. அந்த பார்டர் கேட் பக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதிகளில் டபுள் ஃபென்சிங் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக போட சொல்லியும் உத்தரவு போடப்பட்டிருக்கிறது. அது ரொம்ப தீவிரமாக வந்து நடந்து வந்துட்டு இருக்கு நண்பர்களே. நம்மளுக்கு வடகிழக்கு மாநிலங்களில் பெரிய அளவுக்கு பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மியான்மர் வழியாக பங்களாதேஷ் வழியாக வரக்கூடிய இல்லீகல் இமிக்ரன்ட்ஸ், அப்புறம் இன் இல்லீகல் இன்ஃபில்ட்ரேஷன். ஸோ இதான் ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. இதை வச்சு பாகிஸ்தானும் சீனாவும் இந்தியாவுக்கு எதிராக நிறைய சதி திட்டங்களை செஞ்சு வந்துட்டு இருந்தாங்க. ஸோ அதை முறியடிப்பதற்கு நம்ம மிக தீவிரமான பல வேலைகளை செய்ய ஆரம்பித்து விட்டோம். நம்ம வந்து ஃபைட்டர் ஜெட்ஸ் வாங்குகிறோம், அப்புறம் பாகிஸ்தானுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கிறோம். இதெல்லாம் எந்த அளவுக்கு ரொம்ப ஒரு முக்கியமான செய்தியோ அதே மாதிரி ரொம்ப ஒரு முக்கியமான செய்தி எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த எல்லைகளை பாதுகாப்பது, அங்கே முக்கியமான விஷயங்களை நம்ம செய்வது. சரி, இப்போ இந்த முப்பத்தி ஓராயிரம் கோடியை நம்மளுடைய cabinet committee for security sanction பண்ணியிருக்காங்க அப்படின்னு நான் சொன்னேன்ல, அதில் அந்த முப்பத்தி ஓராயிரம் கோடி வந்து ஃபென்சிங் பண்ணுவதற்கு, அப்புறம் இன்னொரு ஒரு முக்கியமான வேலைக்கு என்ன அப்படின்னா, அசாம் ரைஃபிள்ஸ் வந்து பார்டர் ஏரியாவில் அவங்களுக்கு பேஸ் இருக்கும், கம்பெனி ஆப்ரேட்டிங் பேஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, சிஓபி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அவங்களுடைய பேஸை எக்ஸ்டெண்ட் பண்ணுவதற்கு, அதில் இருக்கக்கூடிய ஃபெசிலிட்டிஸை இம்ப்ரூவ் பண்ணுவதற்கு, அதற்கு நிறைய சாலை வசதிகளை செஞ்சு தருவதற்கு, புதுசாக அறுபத்தி நான்கு சாலைகளையும் கம்பெனி ஆப்ரேட்டிங் பேஸுக்கு நல்ல சாலைகளை போட்டு கொடுப்பதற்கும் இந்த திட்டத்தில் வந்து ஓகே சொல்லியிருக்கிறாங்க நண்பர்களே. இது ரொம்ப ரொம்ப ஒரு பெரிய விஷயம். கேபினெட் கமிட்டி ஃபார் செக்யூரிட்டியில் யார் இருப்பா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, prime minister, defence minister, home minister, finance minister, foreign minister. இதை வந்து கிச்சன் கேபினெட் அப்படின்னு கூட அன்அஃபிஷியலாக சொல்லுவாங்க நண்பர்களே. இந்தியாவுக்கும் மியான்மருக்கும் இடையில நாற்பத்தி மூணு கிராசிங் பாயிண்ட்ஸ் இருக்குது, பார்டர் கேட்ஸ் இருக்குது அப்படின்றத நான் சொல்லியிருந்தேன். இந்த நாற்பத்தி மூணு என்ட்ரி பாயிண்ட்டில் இருபத்தி ரெண்டு என்ட்ரி பாயிண்ட்டில் தான் அந்த ஃப்ரீ மூவ்மெண்ட் ரெஜிமை நீக்கியிருக்கிறாங்க, சரிங்களா? அந்த பாஸ் முறையை அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க. மீதி இருக்கக்கூடிய இடங்கள்ல இன்னமும் ஃப்ரீ மூவ்மெண்ட் ரெஜிம் அப்படின்றது இருந்துட்டு தான் இருக்குது. அந்த இடத்துலையும் கூடிய விரைவில் பாஸ் முறையை இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இல்லை மணிப்பூரில் வந்து பார்த்தீங்கன்னா பார்டர் என்ட்ரி கேட்ஸ் வந்து இருக்குது, மக்கள் வந்து அது வழியாக போ போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த பதினோரு இடங்கள்லையுமே ஃப்ரீ மூவ்மெண்ட் ரெஜிமை நீக்கிட்டாங்க. ஸோ இப்படி நம்மளுடைய எல்லைகளை பயங்கரமாக வலுப்படுத்துவதின் மூலமாக தேசிய பாதுகாப்பு அப்படின்றது ரொம்ப ஸ்ட்ராங் ஆகும். வடகிழக்கு மாநிலங்களை பற்றி நம்ம பெருசாக பேசுறதில்ல, அதனால் முக்கியமாக இந்த விஷயத்தை வந்து நான் சொன்னேன். அதே மாதிரி வங்கதேச எல்லையிலையும் நம்ம பார்டர் செக்யூரிட்டியை ரொம்ப அதிகப்படுத்தணும். அரசாங்கம் அதெல்லாம் செஞ்சு தான் வந்துட்டு இருக்காங்க. இருந்தாலும் போர்க்கால அடிப்படையில் நிறையா வேலைகளை வந்து அங்கே செஞ்சாகணும். ஏன்னா வங்கதேசம் இது ஒரு ஆயுதமாகவே பயன்படுத்தி வந்துட்டு இருக்காங்க. அவங்களுடைய அன்வான்ட் கிரிமினல்ஸ் எல்லாத்தையுமே இந்தியாவுக்குள்ள அனுப்புறது, இந்தியாவுக்கு அதனால் பிரச்சனை ஏற்படட்டும் அப்படின்னு சொல்லி திட்டமிட்டு செய்வதற்கு வந்து முயற்சி பண்ணி வந்துட்டு இருக்காங்க. சரி நண்பர்களே, அடுத்த முக்கியமான ஒரு டிஃபென்ஸ் அப்டேட்டுக்கு வந்துட்டு வரேன். ஒரு முக்கியமான டிஃபென்ஸ் நியூஸ்க்கு நான் வர்றேன். நிறைய பேர் யோசிச்சுட்டு இருந்திருப்பீங்க, எப்போ நம்ம பிரான்ஸ் கிட்ட இருந்து இருபத்தி ஆறு ரஃபேல் போர் விமானம், அதாவது ரஃபேல் எம் போர் விமானம் வாங்க போகிறோம், எப்போ பிரான்ஸ் கிட்ட இருந்து மூணு ஸ்கார்பியன் கிளாஸ் சப்மரைனை நம்ம வாங்க போகிறோம் அப்படின்ற இந்த கேள்வி எதிர்பார்ப்பு எல்லாருக்கிட்டையுமே வந்திருக்கும். ஏன்னா நம்ம பிரான்ஸ் கிட்டே இதெல்லாம் பேசி ஃபைனலைஸ் பண்ணிட்டோம், கிட்டத்தட்ட ஃபைனலைஸ் பண்ணிட்டோம். டீல் தான் நம்ம இன்னும் போடலை. இந்த டீல் வந்து அடுத்த மாதம் கையெழுத்தாகும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. நம்மளுடைய கேபினெட் கமிட்டி ஃபார் செக்யூரிட்டி மீண்டும் அவங்க தான் அவங்க இந்த டீலை ஓகே பண்ணி ஆகணும். இதற்கு வந்து ஃபைனல் அப்ரூவல் கொடுத்தாகணும். அது இன்னும் சில நாட்களில் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கிறாங்க. அவங்களோட டேபிளில் இருக்காமா, என்னைக்கு கையெழுத்தாகும்னு தெரில, ஆனால் இன்னும் சில நாட்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அடுத்த மாதம் பிரான்ஸ் நாட்டினுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் இந்தியாவுக்கு வந்து வர்றாரு. அப்போ இந்த டீல் வந்து ஓகே ஆக போகுது. ஸோ இதில் இருபத்தி ஆறு ரஃபேல் எம் போர் விமானம் நம்ம வாங்குறோம்ல, அதில் இருபத்தி ரெண்டு மட்டும்தான் நம்ம ஃபைட்டர் ஜெட்ஸில் பயன்படுத்த முடியும். மீதி நாலு ரஃபேல் எம் போர் விமானங்கள் ட்ரெயினர் ஃபைட்டர் ஜெட்ஸ், அது வந்து பயிற்சிக்காக, அது வந்து ட்வின் சீட்டர் ஃபைட்டர் ஜெட். அடுத்து மூணு ஸ்கார்பியன் கிளாஸ் சப்மரைனை வந்து மெசகான் டாக்யார்ட் லிமிடெடில் நம்ம பிரான்ஸோட கொலாபரேஷனில் மேனுஃபேக்சர் பண்ண போகிறோம். ஏற்கனவே அவங்களுடைய அசிஸ்டன்ஸில் ஆறு சப்மரைன்ஸை இந்த மாதிரி நம்ம மேனுஃபேக்சர் பண்ணியிருக்கோம். இப்போ இந்தியன் நேவிக்கு இது ஒரு பிக் பூஸ்ட் அப்படின்னே வந்துட்டு சொல்லலாம். ஐஎன்எஸ் விக்ராந்த் இந்தியாவினுடைய உள்நாட்டிலே தயாரிக்கப்பட்ட ஏர்கிராஃப்ட் கேரியரில் இந்த ரஃபேல் எம் போர் விமானங்கள் சிறப்பாக வந்து செயல்படும். எதிரிகளுக்கு மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலாக இது இருக்கும் இந்திய பெருங்கடலில். நம்மளுடைய twin engine deck based fighter jet programme அப்படின்ற ஒன்று இருக்குது. உள்நாட்டிலேயே எல்சிஏ தேஜஸ் வந்து நம்ம எப்படி டெவலப் பண்ணுறோமோ அதே மாதிரி டிஇடிபிஎஃப் ப்ரோக்ராம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அந்த ஃபைட்டர் ஜெட் ப்ரோக்ராமை நம்ம துரிதப்படுத்தும் வரைக்கும் ரஃபேல் எம் வந்து அந்த கேப்பை ஃபில் பண்ணும். விமானம் தாங்கி போர்க்கப்பலில் இருக்கக்கூடிய போர் விமானங்கள் அதை வந்து அந்த கேப்பை இது ஃபில் பண்ணும். ஏன்னா மிக் இருபத்தி ஒம்பது போர் விமானம் நம்ம ரஷ்யா கிட்ட இருந்து வாங்கினது நேவல் வேரியன்ட் வந்து பார்த்தீங்கன்னா அது ஓல்ட் ஆயிருச்சு, அது கூடிய சீக்கிரம் டீகமிஷன் பண்ணிடுவாங்க அப்படின்ற மாதிரியான செய்திகளும் வந்து வந்துட்டு இருக்கு. ஸோ அதனால் இன்னும் கூடுதலாக ரஃபேல் எம் போர் விமானங்கள் நம்ம வாங்குவதற்கும் வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஐஎன்எஸ் விக்ரமாதித்யாலையும் ரஃபேல் எம் போர் விமானம், ஐஎன்எஸ் விக்ராந்த்லேயும் ரஃபேல் எம் போர் விமானம் அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சு அடிபடுது நண்பர்களே. ஆனால் இதுக்கப்புறம் நம்ம வந்து உள்நாட்டில் தான் வாங்குவோம். வருங்காலத்தில் எல்லாமே உள்நாட்டில் நம்ம ஹெச்ஏஎல் தயாரிக்கக்கூடியது தான் ஃபைட்டர் ஜெட்ஸை பொறுத்த வரைக்கும். ஆனால் ஹெச்ஏஎல் அவங்களுடைய ஸ்பீடை கூடிய சீக்கிரம் அதிகப்படுத்தணும். ஏன்னா நம்மளுக்கு பெரிய ரெக்குயர்மெண்ட் வந்துட்டு இருக்கு. இந்தியன் ஏர்ஃபோர்ஸுக்கு வேணும், இந்தியன் நேவிக்கு வேணும். ஆ சரி, எல்லாம் சிறப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்லி நம்புவோம். வேற என்ன இப்போதைக்கு சொல்கிறது? இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் சீஃபே வந்து ஹெச்ஏஎல்ல ஒரு பாயிண்டில் விமர்சனம் பண்ணார். ஸோ அதெல்லாம் இல்லை, எல்லாம் சிறப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம நம்புவோம். உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் நண்பர்களே. வீடியோ பார்த்தமைக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ நான் முக்கியமாக சொல்ல வந்த விஷயம் என்னென்னா, மியான்மர் பார்டரில் மிகப்பெரிய மாற்றம் வந்து நிகழ்ந்து வந்துட்டுருக்கு. அதனால அமைதி நிலவும் அப்படின்னு சொல்லி நம்புவோம். ஜெய்ஹிந்த்.